வணக்கம் வணக்கம் மக்களே. இப்போ வந்து ஒரு தேவையில்லாத விஷயம் வந்து மக்கள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதாவது தனியா இருக்க பெண்ணை வந்து ஃபோன் பண்ணி மிரட்டுறாங்களாம். இது வந்து தவறான விஷயம். அதாவது யாருமே துணை இல்லை, யாருமே இல்லாம அவங்க கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வந்து நீங்க ஃபோன் பண்ணி மிரட்டி என்ன அவங்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்றது எனக்கு தெரியல. இப்போ சுமியக்கா பார்க்க தான் நான் நேரத்துக்கு கிளம்பி போய்கிட்டு இருக்கேன். ஆஹ் ஏன்னா அவங்களுக்கு அட்மினா இல்லையான்னு தாண்டி எனக்கு வந்து அவங்க ஒரு நல்ல சகோதரியா நான் பார்க்குறேன். அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனைனா நான் தான் போகணும். நான் போகலைன்னா எனக்கு ஒரு கில்ட்டியாக ஃபீல் ஆகுன்றது காரணத்துக்காக நான் போய்கிட்டு இருக்கேன் மக்களே. இந்த தகவலை ஏன் உங்களுக்கு சொல்றேன்னா, நான் இன்னைக்கு வந்த சுமிக்கு வந்த ஒரு கால் வந்து எனக்கும் வரலாம். எனக்கு வந்த கால் சுமி சப்போர்ட் பண்ற எல்லாத்துக்கும் வரலாம். இது யார் பண்றா, ஏன் பண்றா அப்படின்ற விஷயம் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எனக்கு தெரியல. இது வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஃபோன் பண்ணி மிரட்டுறனால நீங்க ஒன்றும் பெரிய ஆள் கிடையாது. ஃபோன் பண்ணி மிரட்டுறனால இங்க எதுவும் மாறப்போறதும் கிடையாது. எது எது தேவையோ அதை மட்டும் பண்ணுங்க மக்களே. என்னோட ஹம்பிள் ரிக்வெஸ்ட். பாவம் அவங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு மாதிரி டிஃப்ரெண்டாக ஃபீல் பண்ணி ஒரு மாதிரி அழுதுட்டாங்க. ஏன்னா வந்து எங்கிட்ட வந்து சிக்கானனும் அவர் வீட்டில் இல்லை, அவர் வந்து ரெண்டாவது மனைவி வீட்டில் இருக்காரு. சுமியும் வந்து அவங்க வீட்டில் இல்லை. ஏன்னா வந்து வீட்டில இருந்து வெளியே அனுப்பிட்டாங்க, அவங்க வேற வீட்டில் இருக்காங்க. அப்படின்றப்ப யாருமே ஒரு துணையா இல்லாத வீட்டில் இருக்கவங்க, தனியா இருக்கவங்க வீட்டில் இப்படி ஃபோன் பண்ணி மிரட்டுறதுனால அவங்களுக்கு என்ன பண்றது கிடைக்க போகுது? ப்ளீஸ் அவாய்ட் பண்ணிக்கோங்க. பாவம் அதை அப்படின்னா அவங்க என்னதான் தப்பு பண்ணியிருந்தாலுமே அதை வந்து சொல்லக்கூடிய விதங்கள் வேற. நீங்க ஃபோன் பண்ணி மிரட்டுறது இதெல்லாம் வந்து தயவு செஞ்சு பண்ணாதீங்க. இதனால வந்து எங்களால் லீகலாக இந்த மாதிரி பண்றாங்க வைக்கிறான்னு ஆக்ஷன் எடுக்க முடியும். பட் நாங்கள் அப்படி பண்ண மாட்டோம். ஏன்னா நீங்கள் ஒரு அறியாமையில பண்ணிட்டீங்க. அதுக்காக நாங்களும் போயிட்டு அந்த மாதிரி உங்க மேலே வந்து கம்யூனிகேஷன் பண்ண முடியாது. எனிவே இந்த வீடியோ எதுக்குன்னா என்னோட சேஃப்டிக்காகவும் நான் போடுறேன். ரெண்டாவது சுமியக்காவுக்கு இனிமேல் இப்படி இந்த மாதிரி கால் பண்ணாதீங்கிறதுக்காகவும் இந்த வீடியோ எடுத்து போடுறேன். ப்ளீஸ் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. நான் இப்போ நேரத்தில் கிளம்பி எனக்கு ஆக்சுவலாக வந்து சைனீஸ் ப்ராப்ளம் பிரச்சனை இருக்குது. அந்த மாதிரி பிரச்சனைலாம் இருக்குது. நேற்று நானும் கிளம்பி போகணும். இப்போ நான் ஆக்சுவலாக வந்து மதுரை வந்துட்டேன். வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். பஸ்ஸில் வந்துக்கிட்டு இருக்காங்க போல். வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஓகே, எனிவே இனிமேல் வந்து யாரும் காலும் பண்ணாதீங்க. நான் அவங்க நம்பரை சேஞ்ச் பண்ண சொல்லிட்டேன். மீடியாவில் எதுவும் நம்பர் கொடுக்க வேணாம்னு சொல்லிட்டேன். ஏன்னா அவங்களுக்கு ஒரு பர்சனல் நம்பர் வேணும். அதனால ஓகே, எனிவே நான் வந்து கிளம்புறேன். இது என்ன சொல்றது, மக்கள் வந்து ஒரு என்டர்டைன்மெண்ட்டுக்காகவும் ஒரு ஜாலிக்காகவும் மன நிம்மதிக்காகவும் யூடியூப் சைடு வருவாங்க, யூடியூப்பை பார்ப்பாங்க. ஆனால் அவங்கள மனோவசப்படுத்துகிற மாதிரியும் யூடியூப்ல வீடியோ போடுறவங்களையும் மனோவசப்படுத்துகிற மாதிரியும் சில விஷயங்கள் நடக்கும்போது நம்ம பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க முடியல. எனிவே சேவ் சுமியை சேவ் பண்ணுவோம் இப்போதைக்கு. ஓகேங்களா? Thank you.
Bye, see.
Okay, bye. நம்ம நேராக போய் மீட் பண்ணிட்டு உங்களுக்கு கால் பண்ணுறேன். Thank you, bye.